ஸ்ரீவில்லிபுத்தூரில் பலத்த காற்றுடன் இடியுடன் கூடிய கனமழை. பலமான காற்று காரணமாக 50க்கும் மேற்பட்ட மரங்கள் மற்றும் 20 மின்கம்பங்கள் முறிந்து விழுந்ததால் மின்வெட்டு. virudhunagar மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் சுமார் 1.5 மணி நேரம் வரலாறு காணாத கனமழை பெய்தது. தமிழகத்தில் வெப்பச்சலனம் காரணமாக தென் மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருந்த நிலையில் நேற்று மாலை 6 மணிக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் பகுதியில் பெய்ய துவங்கிய மழை இடி மின்னலுடன் சுமார் 1.5 மணி நேரம் கனமழையாக கொட்டி தீர்த்தது. பலமான காற்றின் காரணமாக நகரின் பிரதான சாலைகளில் உள்ள மரங்கள் மற்றும் மின்கம்பங்கள் முறிந்து விழுந்தன. இதனால் மின்வெட்டு காரணமாக ஸ்ரீவில்லிபுத்தூர் நகரமே இருளில் மூழ்கியது. மரங்கள் ஆங்காங்கே விழுந்து கிடப்பதால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. மேலும் நகர் முழுவதும் கொட்டி தீர்த்த மழையால் மழை நீர் தெருக்கள் அனைத்தும் வழிந்து ஓடியது. 50க்கும் மேற்பட்ட மரங்கள் மற்றும் 20க்கும் மேற்பட்ட மின்கம்பங்கள் மடவார் வளாகம், சிவகாசி சாலை உள்ளிட்ட பகுதிகளில் முறிந்து விழுந்ததால் அப்பகுதியில் மின் விநியோகம் இரவு முழுவதும் துண்டிக்கப்பட்டது. மேலும் தேசிய நெடுஞ்சாலையில் விழுந்த மின்கம்பங்கள், பெரிய தேக்கு மரம், இதனால் 1 மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. 15க்கும் மேற்பட்ட கூரை வீடுகள், ஓட்டு வீடுகள், 5க்கும் மேற்பட்ட கடைகள் சேதமடைந்துள்ளது. தொடர்ந்து மின்வாரிய ஊழியர்கள், தீயணைப்புத் துறையினர், காவல்துறையினர் உள்ளிட்டவர்கள் மரங்கள் மற்றும் மின்கம்பங்களை அகற்ற மீட்புப் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீவில்லிபுத்தூர் சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் கோவிலுக்கு செல்ல பிரதோஷம் மற்றும் அமாவாசையை முன்னிட்டு 7ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரை 4 நாட்கள் பக்தர்கள் கோவிலுக்கு செல்ல அனுமதி வழங்கியிருந்த நிலையில் தற்போது மழை காரணமாக கோவிலுக்கு செல்லும் வழியில் உள்ள ஓடைகளில் நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் தற்காலிகமாக பக்தர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. ஓடைகளில் நீர்வரத்து குறைந்தவுடன் பக்தர்களுக்கு அனுமதி வழங்கப்படும் என கோவில் நிர்வாகம் அறிவித்துள்ளது.
ம்.
கரண்ட் இப்போதைக்கு போட்டு விட மாட்டாங்க இன்னைக்கு.
கரண்ட் எங்கே நாளைக்கு சாயந்தரம் தான் வரும்.
நாளைக்கு சாயங்காலம்.
ஆ ஓகே. எல்லாம் news ஜேனே இது?
News Jaya?
J.
இப்போ news ஜெயில தான் நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர் news நிறையா வருது.
சும்மா நீங்க முன்னாடி போங்க.
வீட்டு மேலே வந்துருக்குண்ணே. ஆமாம், வீட்டு மேலே அப்படியே விழுந்துருக்கு.
வாங்க.
வாங்க, மெதுவா மெதுவா வாங்கம்மா.
மெதுவா மெதுவா வாங்க, அது வயசானது.
அவன் என்ன பண்ணிட்டு இருக்கியா?
ஏப்பா திரையா நீ பேசியா பேசியா.
உட்காந்துருக்காங்க, ஒரு வீட்டுல வச்சு மேலே ஏறிக்க, மேலே ஏறிக்க.
லைட் இருந்தா லைட் அடிச்சுங்க.
சும்மா ஏறுங்க ஏறுங்க, நான் பிடிச்சிருக்கேன்.
டார்ச் லைட் வச்சு அடிங்க போங்க.
அதெல்லாம் முடிஞ்சுச்சு.
இல்ல இல்ல, போல் குன்னிருச்சு.
மெஷின் கொண்டாந்து எடுக்கணும்.
யார் எடுக்க இருக்கா?
மிஷின் யாரில் இருக்கு பொறுத்தா எங்க போலையா? தங்க தரா எங்க இருக்கு ரூம்லயா?
யார்கிட்டப்பா இருக்கு மெஷினு?
தம்பி ஈஸ்ட் ஆஃபீஸில் இருக்கு.
ஏ ஆஃபீஸ்.
லோடாகுதா?
இது சாயை தான் சார் செஞ்சிருக்கு.
50 50.
தான் இது நல்லா இருக்குல்ல, கீழே ஒன்றும் வச்சிருக்காருல்ல.
போல் நல்லா இருக்கு, போல் நல்லா இருக்கு.
இப்போ நாங்கள் வெட்டிட்டு வந்தோம்.
அடைக்கலத்தை தான் முதல்ல கேட்கணும்னு வச்சுட்டுங்க. இப்போ சாயந்தரத்துலேருந்து கூப்பிட்டுட்டு இருக்கு. அவருக்கு கொடுத்தாரு.
இது என்ன இதுன்னா?
வந்துட்டாங்க, வேலைக்கு வந்துட்டாங்களா? பரவாயில்லையா?
அந்த பசங்க தான் சார், நம்ம பசங்க தான்.
நம்ம பசங்க தானே.
ஆ.
இது என்ன?